கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அன்பு ஆண்டவரே, இதோ இந்த வெள்ளிக்கிழமையிலும் கூட உம்மை மனதார புகழக்கூடிய, போற்றக்கூடிய, ஆராதனை செய்யக்கூடிய வாய்ப்பை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. உமது பாடுகளை நினைவு கூறுகிற இன்று உம்முடைய பாடுகள், நீர் ரத்தம் சிந்தியது எனக்காக, என் நல்வாழ்விற்காக, என் மீட்புக்காக, என் பாவங்களுக்காக என்பதை உணரச் செய்தருளும் ஆண்டவரே. இந்த திருப்பலியில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை ஆசிர்வதியும். இந்த இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஒரு மீட்பின் ஆசிர்வாதத்தை கொண்டு வாரும். இயேசுவே தெய்வமே, உமது இதயத்திற்கு ஏற்ற அன்பர்களாக நாங்கள் வாழ்கிற போது இரக்கம் மிகுந்தவர்களாக, அன்பு நிறைந்தவர்களாக, தாழ்ச்சி மிக்கவர்களாக ஆண்டவரே உமக்கு சாட்சிகளாய் இந்த உலகத்தில் வாழ முடியும். இந்த நாளில் நாங்கள் சந்திக்கிற மனிதர்கள், செய்யும் தொழில், மேற்கொள்ளுகிற முயற்சிகள், பயணங்கள் என எல்லாவற்றையும் ஆசிர்வதித்து நன்மைகளால் நிரப்பி உமக்கு சாட்சிகளாய் வாழ வரவேண்டி ஜெபிக்கின்றோம். ஆமீன்.